Hi everyone, welcome to Banu Samee Kitchen. நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான mutton fry எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக இதை நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாங்க. சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கிலோ சுத்தம் பண்ணி வச்சுருந்த மட்டனை சேர்த்துக்கோங்க. மட்டனை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணியை முழுசாக வடிகட்டிட்டு சேர்த்துட்டேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா அந்த மட்டனோட பெரட்டி விட்டுருங்க. நான் இன்னும் அடுப்பு தீயை வந்து ஆன் பண்ணலைங்க. ஜஸ்ட் அந்த மசாலா வந்து இந்த மட்டனோட கோட் ஆகட்டும். அப்போ தான் நல்லா அந்த மட்டனில் எல்லாமே ஊறும். இந்த அளவுக்கு நல்லா கோட் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு இந்த mutton மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தியாக தண்ணி சேர்க்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். இப்போ குக்கர் மூடியை போட்டு மிதமான சூட்டில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வைங்க. உங்களுக்கு mutton ரொம்ப முத்தலாக இருந்தால் அதிகமான விசில் வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. இதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது கூட ஒரு சின்ன அன்னாச்சி பூ, ஒரு துண்டளவுக்கு பட்டை, இது கூடவே கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு காரம் ஜாஸ்தியாக இருந்தால் கிரேவியும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அடுத்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா மல்லி விதையை சேர்த்துட்டு மிதமான சூட்டில் இதை எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. நீங்கள் வறுக்க வறுக்க வாசனை வந்து நல்லா வருங்க. அந்த அளவுக்கு இதை நம்ம வறுத்து எடுத்துக்கணும். எக்ஸாக்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டிருக்கோங்க. முந்திரி பருப்பும் செவந்து போயிருக்கணும். இப்போ இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டு இதை பவுடராக்கி அரைச்சி எடுத்து ஒரு பக்கமாக வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு துண்டளவுக்கு பட்டை, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி சேர்த்துருக்கோம், கொஞ்சமாக சேர்த்தா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தில் கொஞ்சமாக உப்பையும் சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா செவக்க வதக்கணுங்க, அதுதான் இம்பார்ட்டண்ட்டு. அப்போ தான் நமக்கு வந்து கிரேவியும் நல்லா திக்காக கிடைக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்திருக்கணுங்க. பாருங்கள், நல்லா சுருங்கி செவந்து வந்திருக்கணும். இந்த சமயத்தில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம இஞ்சி பூண்டு விழுது mutton வேக வைக்கும் போது சேர்த்துருக்கோம். இதில் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த தக்காளி இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வரணுங்க. பாருங்கள், நல்லா குழஞ்சிடுச்சு. இந்த சமயத்தில் நாம் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு mutton மசாலா இருந்தால் அதை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த பொடி இருக்குது பார்த்தீங்களா, மல்லி விதை எல்லாத்தையும் அரைச்ச சாமான் பொடிகை அதையும் இதில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அந்த பொடி அது எல்லாத்தையும் எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனைலாம் போய் நல்லா நமக்கு வாசனையாகவும் இருக்கும். நீங்கள் வதக்க வதக்க இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த மட்டனை அந்த தண்ணியோடையே அப்படியே சேர்த்துக்கோங்க. தண்ணி பாருங்கள், நான் கம்மியாக தான் ஊற்றினேன், இருந்தாலும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து அந்த மட்டன்லேருந்தே தண்ணி ஜாஸ்தியாக விடுன்றதுனால ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் கைவிடாமல் இந்த தண்ணி ஃபுல்லாக வத்துற அளவுக்கு நம்ம வதக்கிட்டே இருக்கணுங்க. ஒரு எக்ஸாக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா திக்காயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா திக்காயிட்டு வருது. இந்த சமயத்தில் நாம் மூடியை போட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணாதீங்க. கொஞ்சமாக அந்த ஆவி வெளியில் போகிற அளவுக்கு க்ளோஸ் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. எண்ணெய் வந்து அழகாக மிதந்து வரும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பாருங்கள் அழகாக மிதந்து வந்திருக்கு. நல்லா நமக்கு ஃப்ரை மாதிரி திக்காகவும் ஆயிடுச்சு. இது ஆற ஆற இன்னமும் திக்காகுங்க. கடைசியாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துட்டு உங்களுக்கு மிளகு காரம் வேணும்னா இந்த சமயத்தில் இன்னும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு இதுவே கரெக்டாக இருந்தது. அடுப்பை அணைச்சிருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான mutton ஃப்ரை நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது கிரேவியாக வேணும்னா கொஞ்சம் செமி கிரேவியாகவும் நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை இன்னும் கொஞ்சம் வதக்கி இந்த மாதிரி ஃப்ரை மாதிரியும் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.